ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய வேத வசனம் புலம்பல் மூன்று இருபத்தி இரண்டு. நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. Today's Bible verse Lamentations three twenty-two. It is of the Lord's mercies that we are not consumed, because his compassions fail not. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆவியானவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி வருகின்ற எங்கள் தகப்பன் நீர் அல்லவோ ராஜா. இன்றைய நாள் முழுவதுமாய் கூட கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, ரட்சித்துக் கொள்ளுங்க. போகையில் மறுகிலும் பாதுகாத்து கொள்ளுங்க. நாங்கள் செல்லுகின்ற ஒவ்வொரு வாகனங்களையும் ஆசீர்வதிங்க. ஆவியானவரே, எந்த சேதமும் வராதபடிக்கு எங்களுக்கு எதற்கு வருவாரும் போவாரும் பாதுகாப்பாக இருக்கும்படி நீங்க ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்குவீராக அப்பா. நான் நிர்மூலமாகாது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லையாம் கர்த்தாவே. உம்முடைய கிருபை எங்களை ஒவ்வொரு நாளும் சூழ்ந்து கொண்டு இருக்கின்றதே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, இன்றைக்கு கூட எங்களை நிரப்புங்கப்பா. உம்முடைய கிருபையால் எங்களை நிரப்புங்க ஆவியானவரே. அன்பு சகோதரியை, சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, ஒவ்வொருவரையும் பெரியவர்களையும் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க. இன்றைக்கு கூட ஆவியானவரே, உம்முடைய பெரியதான கிருபை எங்கள் ஒவ்வொருவர் மேலும் இறங்கட்டும் ராஜா. உம்முடைய இரக்கங்கள் ஆவியானவரே எங்களுக்குள்ள நிரம்பட்டும் அப்பா. உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என் தகப்பனை. எப்பொழுது கூட இறங்குவீராக. அன்பு சகோதரியை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. சகோதரனை குடும்பமாய் ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே, இப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் ஒவ்வொரு குடும்பமாய் ஆவியானவரை அதிகாலையில் எழுந்து அப்பா உம்மை தொழுது கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, உம்முடைய இரக்கங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆவியானவரை ஒவ்வொரு நாளும் அப்பா முதலாவது உம்மை தேடும்படியாய் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், செபிக்கிறோம் ராஜா. குடும்பமாய் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆவியானவரே. கணவரை மனைவி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் போகையில வருகளையும் பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய கிருபை சூழ்ந்திருக்கட்டும் ஆவியானவரே. பிள்ளைகள் போகும்போதும் அப்பா பள்ளிக்கோ காலேஜுக்கோ இல்லை வேலைக்கோ போகும்பொழுதும் நீர் பாதுகாத்து கொள்வீராக. அவர்கள் ஆவியானவரை போகும்போதும் வரும்பொழுதும் உம்முடைய கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. ஆவியானவரே, நம் கர்த்தாவே, ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிக்க, அவர்களும் போகும்போது வரும்பொழுதும் பாதுகாப்பாக இருக்கும்படி ஆசீர்வதிங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட குடும்பமாய் ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபை, பெரிதான கிருபை அவர்கள் குடும்பத்தை சூழ்ந்து கொள்ளட்டும் என் தகப்பனே. ஆவியானவரே, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க. ஆவியானவரே, உம்முடைய கிருபை அவர்கள் மேலே இறங்கட்டும். ஆவியானவரே, தவறான வழிகளில, பாவத்தின் வழிகளில அப்பா சிக்கி கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். போதை பழக்கத்துக்கு, குடி பழக்கத்துக்கு அடிமையாய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இன்னும் ஃபோனுக்கு, சோஷியல் மீடியாவில் இருக்கிற அநேக காரியங்களில் அடிமைப்பட்டு இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆம் கர்த்தாவே, அந்த பாவ காரியத்தை விட்டு விலகி அப்பா உம்மை பின்பற்றும்படியாய் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும் ராஜா. உம்முடைய இரக்கம் அவர்களுக்கு இறங்கட்டும் அப்பா. ஆம் கர்த்தாவே, ஆவியானவர் அந்த சத்துருவின் பிடியிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. இன்றைக்கு இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு அவர்கள் விடுதலை பெறட்டும், உம்முடைய இரக்கங்கள் பெறட்டும், உம்முடைய கிருபை அவர்கள் மேல இறங்கட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா, அவர்களையும் ஆசீர்வதிங்க. அவர்களும் ஃபோனுக்கு, கேம்ஸுக்கு அடிமையாகாதபடிக்கு, டிவிக்கு அடிமையாகாதபடிக்கு அப்போ சிறு வயது முதல் கொண்டே உம்மை தேடும்படியான ஞானத்தை ஊற்றுங்க. ஆவியானவரே, இப்படி இப்பொழுது இறங்கட்டும், உம்முடைய இரக்கங்கள் இறங்கட்டும் ராஜா. ஆவியானவர் அந்த பிள்ளைகள் மேலே, ஆவியானவர் அந்த சத்ரு அப்பா அந்த பிள்ளைகள் எழும்பாதபடிக்கு, அந்த பிள்ளைகள் ஆவியானவரை சிறு வயது முதற்கொண்டே அப்போ தவறான வழிகளில் போகும்படியா இந்த ஃபோனுக்கு அடிமையாக்கி கொண்டிருக்கிற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இன்றைக்கு உம்முடைய இரக்கங்கள், உம்முடைய இரக்கங்கள் அந்த சிறு பிள்ளைகள் மேலே நிரம்பட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் இன்றைக்கு இன்றைக்கு அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளுக்கு விடுதலை வரட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஒவ்வொரு பெரியவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், அவர்களை ஆசீர்வதிங்க. ஆவியானவரே, அநேக பெரியவர்கள் ஆவியானது சீரியலுக்கோ வீண் பேச்சுக்கோ அடிமையாக இருக்கிற ஒவ்வொரு பெரியவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களும் ஆவியானவர் அந்த சத்ருவின் பிடியிலிருந்து வெளியில வரட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய இரக்கங்கள் அவர்கள் மேலே நிரம்பட்டும் ராஜா. உம்முடைய கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும் என் தகப்பனே. இனி சத்ரு அவர்களிடத்தில் வராதபடிக்கு உம்முடைய கிருபையினால் அவர்களை சூழ்ந்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுங்க ஆவியானவரை. இப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா, நிரப்புங்க என் தக தகப்பனே. ஆவியானவரே, ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற உண்மையாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு விடுதலை பெறட்டும். அன்பு சகோதரி சகோதரனே, வாலிப பிள்ளைகளை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. பெரியோர்களை, சிறு பிள்ளைகளை இன்றைக்கு விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க.
தேவனுடைய அப்பா உம்முடைய பெரிதான இரக்கங்களினால எங்களை மூடி மறைத்து கொள்ளுங்க அப்பா. உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் தகப்பனே. இனி இந்த சத்ரு எங்களை எந்த விஷயத்தில் அடிமைப்பட்டு விடாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. நன்றி நன்றி தகப்பனே. அப்பா உண்மையாய் விசுவாசத்தோடு ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரை நீர் பாராட்டின கிருபைக்காய் நீர் காட்டின இரக்கத்துக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.